திருவண்ணாமலையில் மலை மீது உள்ள தீபத்தை தரிசிக்க தடையை மீறி ஏறிய ஆந்திர மாநில பெண் மூன்று நாட்களாக வழி தெரியாமல் தவித்திருந்துள்ளார். வனத்துறையினர் அவரை பத்திரமாக மீட்டனர். திருவண்ணாமலையில் தீப திருவிழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டது. மலை மீது ஏறுவதற்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆந்திர மாநிலம் விஜயவாடா ஆர் எஸ் புரத்தைச் சேர்ந்த தபால் துறையில் பணிபுரியும் வெங்கடேசராவ், இவருடைய மனைவி அன்னபூரணி என்பவர் பௌர்ணமி கிரிவலத்திற்கு வந்துள்ளார். அவர் தீபம் ஏற்றுவதை மலை மீது சென்று தரிசனம் செய்ய விரும்பியுள்ளார். மலை மீது ஏற தடை விதிக்கப்பட்டிருந்த போதும் இவர் யாருக்கும் தெரியாமல் மலை மீது ஏறி உள்ளார். ஏறும்போது இரவு நேரம் ஆகிவிட்டதால் திரும்ப இறங்குவதற்கு வழி தெரியாமல் தவித்திருந்து மலையின் மேலேயே சுற்றி திரிந்துள்ளார். இதற்கிடையில் வீட்டிற்கு வராததால் அன்னபூரணியின் உறவினர்கள் இவரை தேடியுள்ளனர். இவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அன்னபூரணி மலை ஏறுவதாக கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வனக்காவலர் ராஜேஷ் உள்ளிட்ட வனத்துறையினர் மலையின் பல்வேறு பகுதிகளில் தேடி உள்ளனர். பின்பு மலையின் நடுவில் இருந்த அவரை முதுகில் சுமந்தவாறு வனத்துறையினர் பத்திரமாக மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் அவர் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். தடையை மீறி மலையேறிய ஆந்திர மாநில பெண் மூன்று நாட்களாக கீழே இறங்க வழி தெரியாமல் சிக்கி தவித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.